அமைச்சர் சிவசங்கர் விட்டு பேச வைக்கிறது. அவருக்கு என்ன பேசுறேன்னு அவருக்கே தெரியல. அமைச்சர் சிவசங்கர் பேசுறாரு, முதலமைச்சர் ரசிக்கிறார் சிரிச்சுக்கிட்டு. இது என்ன கலாச்சாரம்னு எனக்கு ஒன்றும் புரியலைங்க. அங்க பேசுறது சமூக நீதி பிரச்சனை, வாழ்வாதார பிரச்சனை. சமூக சிவசங்கர் பேசுறாரு. திண்டிவனத்திலிருந்து தேர்தல் நேரத்தில் ஒரு குரல் வந்துதான். சிவசங்கர் அவர்களே, திண்டிவனத்திலிருந்து அந்த குரல் வரலன்னா இந்நேரம் நீங்க உங்க குடும்பத்தோடு சேர்ந்து கோவணம் கட்டின்னு ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருப்பீங்க, விவசாயம் பண்ணிட்டு இருப்பீங்க உங்க ஊர்ல. நீங்க அமைச்சராக இருந்திருக்க மாட்டீங்க திண்டிவனத்துல இருந்து அந்த குரல் வரலன்னா. இன்னைக்கு நீங்க அமைச்சராக இருக்கிறது காரணமே திண்டிவனத்துல இருந்து அந்த குரல் தான். உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் உங்க சார்ந்தவருக்கும் சேர்ந்து அந்த குரல் அப்போ 45 வருஷமா ஒலித்திட்டு இருக்கு அந்த குரல். பேசுறது என்ன வேணா பேசிட்டு போகலாம். விவாதத்துக்கு பொய் செய்தியை சொல்லிட்டு இருக்கார் சிவசங்கர். இதோ இந்த போட்ட ஜியோ ஒன்று இருக்கு. சிவசங்கர் சொல்ற செய்தி, அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் சொல்ற செய்தி என்ன சொல்றாருன்னா, வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு, அதுக்கு மேல வந்து கல்வி கிடைக்குது. ஆனா இவங்க 10.5 விழுக்காடுக்கு உள்ளதான் அதை குறைக்கிறாங்க, நாங்க தான் குறைக்கிறோமா. இந்த ஜியோ படி public service reservation of appointments in public service, special reservation to MBC, Vanniyakula Kshatriyar, MBC and DC and MBC within the reservation period provided for most backward classes and denotified communities Act enacted, modification to the roster orders issued 26/7/2021. இதன்படி என்னன்னா, வட மாவட்டத்தில் குறிப்பாக எடுத்துங்களேன், அதில் வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு கல்வி கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதற்கு மேலே அந்த பகுதியில் அந்த மாவட்டத்தில் மற்ற எம்பிசி யாரும் இல்லைன்னா வன்னியர்களே மற்றவர்களுக்கு இடத்தை நிரப்பலாம். அதே போன்று தென் மாவட்டங்களில் வன்னியர்களே இல்லை, தூத்துக்குடியில் வன்னியர்கள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வன்னியர்களுக்கு பதிலாக அங்கே இருக்கிற எம்பிசியில் இருக்கிற மற்ற சமுதாயங்களை அங்கே நிரப்பலாம். இதுதான் ஈக்குவாலிட்டி. இதில் எங்கே வந்து குறைச்சல் வந்துடுச்சு, அதிகம் வந்துடுது? இது பொய்யான ஒரு செய்தி சொல்லிட்டு இந்த நேரத்தில், அதுவும் நாங்கள் வந்து தேர்தல் நேரத்தில் இதெல்லாம் சொல்லுவோமா? உங்களை மாதிரியா நாங்க? உங்க முதலமைச்சர் தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நேரத்தில் வந்து நாங்கள் வெற்றி பெற்றால் வன்னியர்களுக்கு 15 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுப்போம்னு இப்ப இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அன்று தேர்தல் பிரச்சாரம் பண்ணாரு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில். என்னாச்சு அப்போ உங்க வாக்குறுதி என்னாச்சு?
திமுகனாலே பொய் வாக்குறுதின்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன் போன மாசம் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய அடுத்த தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தர்மபுரியில பிரச்சாரம் பண்ணப்போ சொன்னாரு, நாங்கள் திமுக வெற்றி பெற்றால் வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு உடனடியாக கொடுப்போம் என்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 2 மாதத்திற்கு முன்பு தேர்தல் பிரச்சாரம் பண்ணாரு. ஏன் அப்ப சொல்ல வேண்டியது, நாங்க மத்திய அரசுல கணக்கெடுப்பு நடத்திய பிறகுதான் நாங்க இங்க கொடுப்போம்னு ஏன் சொல்லிட்டு போறது? அப்ப என்ன பொய்ய சொல்றீங்க? எதுக்கு பொய்ய சொல்றீங்க? ஓட்டுக்காக தானே? இது தேர்தல் நேரத்தில் நாங்க சொல்லுவோமா? ஏயா சிவசங்கர் அவர்களே, இது எங்களுடைய டிஎன்ஏ, எங்கள் ரத்தத்தில் ஊறி இருக்கிற ஒரு பிரச்சனை இது. 45 வருஷமா எங்க மருத்துவர் ஐயா அவர்கள் இதற்கு போராட்டம் பண்ணி நூற்றுக்கணக்கான உயிர்களை தியாகம் செய்திருக்கின்றார்கள். லட்சக்கணக்கான வழக்குகளை பெற்றிருக்கின்றோம், ஆயிரக்கணக்கான போராட்டங்களை நடத்தியிருக்கின்றோம். எதுக்கு? சமூக நீதிக்காக. வேலைக்கும் படிப்புக்கும் அடிச்சுக்கிறோம், நாங்க போராடிட்டு இருக்கோம். அது கொடுக்கிற நிலையில நீங்க இருக்கிறீங்க. ஆனா கொடுக்கறது மனசு வரல உங்களுக்கு. சமுதாயம் மோசமான இருக்குதுன்னு தெரியுது. 10வது 12வது ரிசல்ட் கடந்த 15 ஆண்டு காலமாக வட மாவட்டத்தை சார்ந்த 15 மாவட்டங்கள் தான் கடைசி 15 இடத்துல இருக்கு. வட மாவட்டத்தில் உள்ள 15 மாவட்டங்கள்னா கடைசியில ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டஸ்ட்ரீஸ்ல இருக்கு. வட மாவட்டத்தில் உள்ள 15 மாவட்டத்தில் கடைசியில பர் கேபிட்டா இன்கம் கடைசி 15 மாவட்டம் தமிழ்நாட்டில் வட மாவட்டங்கள். குடிசை அதிகமாக உள்ள மாவட்டங்கள் வட மாவட்டங்கள், கடைசி 15 மாவட்டங்கள் அதிகமாக உள்ள மாவட்டங்கள் வட மாவட்டங்கள். டாஸ்மார்க் விற்பனையில அதிகமா வருமானம் வர மாவட்டங்கள் வட மாவட்டங்கள். கல்வி ஒன்றும் கிடையாது, டாஸ்மார்க் நம்பர் 1ல இருக்கு. அப்போ நீங்க என்ன செய்யணும்? தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கும் வன்னிய சமுதாயத்துக்கும் நீங்க இடஒதுக்கீடு அதிகப்படுத்தணும், வழங்கணும். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு இன்னைக்கு 18% 22% உயர்த்துங்க. அது நாங்கள் 1980 நாங்கள் கோரிக்கை வச்சோம், இன்னைக்கும் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். கள்ளக்குறிச்சியில் யார் இறந்தா, ஏன் இறந்தாங்க? இதெல்லாம் காரணம் சமூக நீதி. கல்வியும் வேலை வாய்ப்பும் கொடுங்க. ஆனா நாங்க வார்த்தைக்கு வார்த்தை சமூக நீதி எங்க அரசு, சமூக நீதி எங்க அரசுன்னு சொல்றதுலாம் அது எனக்கெல்லாம் பார்த்தோன்னா வேடிக்கையா இருக்கு ஒவ்வொரு முறையும் பேசுறப்போ. சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் சம்பந்தமே கிடையாது. எந்த மேடையிலன்னா நான் விவாதம் பண்ணுவேன். நான் கலைஞர் ஆட்சியில அது நான் ஏத்துக்கிறேன் நான். ஆனா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில ஒரு துளியும் சமூக நீதிக்கு அதிகாரம் திமுக விடம் எதிர்பார்க்க முடியாது. கலைஞர் திமுக வேறு, இப்ப இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் திமுக வேறு. இல்லைன்னா சட்டமன்றத்தில் ஒரு பொய்யான செய்தி சொல்லுவாரா? தொடர்ந்து சொல்லிட்டு இருப்பாரா? அவர் அமைச்சரை வச்சுக்கிட்டு பொய் பொய்யா பரப்பிட்டு இருப்பாரா?
இன்னொன்னு, ஸ்டாலின் அவர்கள் சொல்றது போல மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துகின்ற நேரத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா தலை மட்டும்தான் என்ன முடியும். ஒவ்வொரு சமுதாயம் எவ்வளவு இருக்கிறாங்க, பாப்புலேஷன் மட்டும்தான் பண்ண முடியும் தவிர சோசியல் பேக்வர்ட்னஸ், சமூக பின்தங்கிய நிலையை எடுக்க முடியாது. இது முதலமைச்சர் தெளிவா புரிஞ்சுக்கணும். சமூக பின்தங்கிய நிலை எப்படி எடுக்க முடியும்னா மாநில அரசு தான் எடுக்க முடியும். மத்திய அரசு இந்தியாவில் சென்சஸ் எடுக்கிறப்போ இப்போ முதலியார் எவ்வளோ இருக்கிறாங்க, மீனவர்கள் எவ்வளோ இருக்கிறாங்க, வன்னியர்கள் எவ்வளோ இருக்கிறாங்க, அந்த எண்ணிக்கை தான் எடுக்க முடியும் தவிர மீனவர்கள் எந்த நிலையில இருக்கிறாங்க, மீனவர்களுக்கு வீடு இருக்கா, மீனவர்களுக்கு படிப்பு இருக்கா, மீனவர்களுக்கு வந்து பட்டதாரிகள் இருக்கிறாங்களா, சொந்த வீடு இருக்குதா, வீட்டில் பாத்ரூம் இருக்கா, அப்படின்லாம் கணக்கெடுப்பு நடத்த முடியாது மத்திய அரசு. அந்த கணக்கெடுப்பு நடத்துவது மாநில அரசு தான் செய்யணும். அது கூட எடுக்கிறதுக்கு உங்களுக்கு மனசு இல்லைன்னா எதுக்கு நீங்க நிர்வாகம் செய்யறீங்க? சமீபத்தில் போக்குவரத்து துறைக்கு கணக்கெடுப்பு நடத்துறீங்க, யார் யார் பேருந்துல அரசு பேருந்தில் போலான்னு கணக்கெடுப்பு நடத்துறீங்க. பெண்களுக்கு ஊக்க தொகை கொடுக்கறதுக்கு அதுக்கு நீங்க கணக்கெடுப்பு நடத்துறீங்க. மாணவர்களுக்கு கணக்கெடுப்பு நடத்துறீங்க, எந்தெந்த மாணவர்கள் தகுதியானவர்கள் தான் கணக்கெடுப்பு நடத்துறீங்க. ஏன் தெருவில் இருக்கிற அந்த தெருநாய்கள் எத்தனை நாய்கள் தெருநாய்கள் இருக்கு அது கணக்கெடுப்பு நடத்துறீங்க. தெருவில் எத்தனை மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கு அது கணக்கெடுப்பு நடத்துறீங்க. இதற்கெல்லாம் கணக்கெடுப்பு நடத்துறீங்க. ஆனா இங்க முக்கியமான சமுதாயங்கள் கல்விக்காகவும் வேலை வாய்ப்புக்காகவும் அவருடைய வாழ்வாதாரத்திற்கும் கணக்கெடுப்பு நடத்துவதற்கு ஏன் தயங்குறீங்க ஸ்டாலின் அவர்களே? என்ன தயக்கம்? இதுதான் சமூக நீதியா? பீகார்ல கணக்கெடுப்பு நடத்தி அங்க 19 குறியீடுகளை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பு இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008 படி எடுத்து நடத்துங்க. நாங்க 1952 சென்சஸ் ஆக்ட் கேட்கல, 1948 சென்சஸ் ஆக்ட் கேட்கல. நாங்க கேட்கறது 2008 ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட். 2008 ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் படி பஞ்சாயத்து தலைவருக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இருக்கிறது. பஞ்சாயத்து தலைவருக்கு, முதலமைச்சருக்கு இல்லையா? அந்த சட்டத்தின்படி தான் பீகார் முதலமைச்சர் எடுத்திருக்கிறார். அதை எடுத்துதான் அதுல 1,86,000 குடும்பங்கள் மாத வருமானம் 6,000 ரூபாய்க்கு கம்மியா இருக்குன்னு, குறைவா இருக்குன்னு கண்டுபிடிச்சி அந்த 1,80,000 குடும்பங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் நிதி உதவி செய்து அவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி இருக்கின்றார் பீகார் முதலமைச்சர். இதுதானே நாங்க கேட்கிறோம்.
அப்போ இதெல்லாம் குறியீடுகள் என்னென்ன நிலையில இருக்கிறாங்கன்னு அது கூட தெரிஞ்சுக்கணும் மனசு இல்லையா? எங்ககிட்ட அதிகாரம் இல்லை. நீங்க தானே எல்லா மத்திய அரசு அதிகாரத்தெல்லாம் புடுங்கிடுது, அதிகாரத்தெல்லாம் புடுங்கிடுதுன்னு சொல்லிட்டு இருக்கிற நீங்க, உங்களுக்கு இருக்கிற அதிகாரம் எங்களுக்கு இல்லைன்னு நாடகம் ஆடிட்டு இருக்கீங்க. என்ன நாடகம் இது? எவ்வளவு காலம் நாடகம் ஆட போறீங்க?
முதல்வர் தனி தீர்மானம்.
இருக்கட்டும், தீர்மானம் என்ன பண்ண போறாங்க?
சார், இப்போ கொண்டு வந்துட்டாங்க சார். நீங்க பேசுறது அவர் இப்போ சொல்லியிருக்காரு, இப்போ ஜஸ்ட் நான் லைவ்ல பேசியிருக்காரு.
அதான் கொண்டு வர போறாங்க, அது தெரியுது இன்னைக்கு.
2008 விதிகளின்படி மாநில அரசு மேற்கொள்வதற்கு அதிகாரம் கிடையாது. மத்திய அரசு தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். மாநில அரசு சமூக பொருளாதார புள்ளி விவரங்கள் படி தான் விவரங்களை சேகரிக்க முடியும்.
அதாவது மீண்டும் மீண்டும் பொய்ய சொல்லிட்டு இருக்கிறார்.
இப்போ
அதாவது 2008 ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் படி இது காஸ்ட் சர்வே, சென்சஸ் கிடையாது. முதல்ல காஸ்ட் சர்வேக்கும் சென்சஸுக்கும் முதல்ல அவருக்கு புரிதல் இருக்கணும். திமுக அரசுக்கு புரிதல் இருக்கான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. காஸ்ட் சென்சஸ் மத்திய அரசு எடுக்கணும், காஸ்ட் சர்வே மாநில அரசு எடுக்கிறதுக்கு அதிகாரம் இருக்கிறது. அந்த அதிகாரத்தை வைத்துதான் பீகார் முதலமைச்சர் எடுத்து அந்த சர்வே பீகார் உயர்நீதிமன்றம் தடை கொடுக்கல, உச்ச நீதிமன்றம் தடை கொடுக்கல. அப்போ அது செல்லும். அந்த சர்வே வச்சு தான் ஆந்திரா அரசாங்கம் எடுத்துட்டு இருக்காங்க, கர்நாடகா எடுத்து முடிச்சிட்டாங்க, தெலுங்கானா எடுத்துட்டு இருக்கிறாங்க, ஒரிசா எடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ இவ்வளோ மாநிலங்கள் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தடை இருக்கு? எவ்வளோ ஒரு பொய்ய சட்டமன்றத்தில் சொல்றாரு. அந்த எனக்கு அந்த இருக்காப்பா 2008 ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் இருக்கா கொடுப்பா, தெளிவாக அதில் சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் படி பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்குன்னு 2008 ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட்ல சொல்றாங்க. முதலமைச்சருக்கு தெரியலன்னு எனக்கு வேடிக்கையா இருக்கு. எங்களுக்கெல்லாம் மனசு இல்லை அப்படி சொல்லிட்டு போயிடுங்களேன். இதை வச்சுக்கிட்டு அவங்கள வச்சு பேசுறது இவங்கள வச்சு பேசுறது எல்லாம் பேசி பேசி அசிங்கப்பட்டு நான் கேட்குறேன். சிவசங்கர் சொல்றாரு வாதத்துக்கு வாங்க, நான் வரேன். சிவசங்கர் அவர்களே நீங்க கூப்பிடுங்க, எங்க வேணா நான் வரேன். இதுதான் உங்க தலைப்புல போடுவீங்க நீங்க. அப்புறம் எங்க கூப்பிடுறீங்களோ நான் வரேன். நான் எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
இது சம்பந்தமா சார், ஜாதி வாரி கணக்கு
இது சம்பந்தமா அவர் சொல்றது ஸ்டாட்டிஸ்டிக் டேட்டா எல்லாம் சொந்தமா நான் வரேன். நான் விளக்கம் சொல்றீங்களா? நான் விளக்கம் சொல்றேன், நான் வரேன். நான் பொய்ய சொல்லிட்டு இருக்காதீங்க.
சார், அவர் என்ன சொல்றாரு? இங்க